எல்லாமே வாங்கியாச்சு நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும் கம் டு வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடு டி நகர் டோன்ட் ஃபர்கெட் இட் நிறைய ஆஃபர் இருக்கு மிஸ் பண்ணிடாதீங்க வேட்பாளராக எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்னை உங்களிடம் ஒப்படைத்துள்ளார் ஏனென்றால் நீங்கள் கண்டிப்பாக உதய சூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கிறீர்கள் என்ற நம்பிக்கை சரிங்களா கண்டிப்பாக பார்த்தீ என்றால் எந்த கட்சியும் செய்யாதது உங்க கவுன்சிலருக்கு உங்க கம்யூனிட்டி சார்ந்த திரு ராஜேஷ் ஜெயின் அவர்களை ஒரு ஜெயின் சமுதாயத்தை சார்ந்தவரை உங்கள் பிரதிநிதியாக சென்னை மாநகராட்சிக்கு அனுப்பி இருக்கீங்க நாங்க இருக்கணும் நீங்களும் எங்களுடன் தான் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நமது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் நமது அமைச்சர் அருமையான பி கே பாபு அவர்களும் நீங்கள் சென்னைக்கு வந்து பல ஆண்டுகள் நூற்றாண்டுகள் ஆகிட்டு நீங்க சென்னை தான் நீங்க ராஜஸ்தானை மறந்துனோம் ராஜஸ்தான்ல அவங்க இருக்கட்டும் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை நம்ம சென்னையில டிஎம்கே மட்டும்தான் இருக்கணும் உங்களுக்கு தேவையான அத்தனையும் செய்து தர நாங்கள் தயார் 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 நினைச்சு பாருங்க உங்க கவுன்சிலர் டிஎம்கே எம்எல்ஏ அமைச்சர் டிஎம்கே எம்பி டிஎம்கே உங்களுக்கு கிடைக்கிற எல்லாம் வருமா இல்லையா கண்டிப்பாக வரவிருக்கின்ற முன்னுக்கு பாருங்க மழை பெஞ்சுது நீங்க உங்க கம்யூனிட்டி சார்பாக ஹெல்ப் பண்ணிக்க அமைச்சரும் நாங்களும் எங்க சார்பா நாங்கள் ஹெல்ப் பண்ண நிறைய அமைச்சரும் இங்கே மக்களோட மக்களாக நாங்கள் இருந்தோம் நீங்க உங்க சைட் பண்ணீங்க அப்போ யாராச்சும் வந்தாங்களா பிஜேபி யாராவது வந்தாங்களா ஒருத்தருமே வரல சரி மழை வந்தது மழை வந்தப்ப கூட உங்க அமைச்சர் பி கே சேகர்பாபு ராஜேஷ் ஜெயின் நாவே எல்லாம் வந்தோம் பண்ணோமா மோடி வந்தாரா யாருமே வரல வெறும் ஒரு சும்மா ரெயின் கோட் போட்டு ஒருத்தர் போட்டோ எடுத்துக்கிட்டு இதோ சேவை செஞ்ச மாதிரி ஏமாத்துறாரு உங்களுக்கு ஏமாத்துறவர் வேணுமா நல்லது பண்றது வேணுமா ஏழு வருஷமா ஏழு வருஷமா எலிபென்ஸ்க்கு பிரிட்ஜ மூடி இருந்தது அது எப்படி திறந்தது யாரால் திறந்தது திரு அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் நானும் சண்டை போட்டு ஒரு எம்பியா சண்டை போட்டு அதுவும் இங்கே கார்ப்பரேஷன் வேலை முடிஞ்சு போச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டு பக்கமும் ஆனால் ரயில்வேஸ் வேண்டும் என்று யாரால இங்க இருக்க பிஜேபி காரன் சொல்லி அதை பணியை முடிக்காம ரயில்வேஸ் இழுத்தாங்க அப்ப கூட நாங்க என்ன பண்ணோம் பரவாயில்லை நீ பாதியாச்சு ஆஃப் ஆகுது தொடர்ந்து இன்னைக்கு டிராபிக் வந்துச்சா இன்னும் த்ரீ மந்த்ஸ்ல கம்ப்ளீட்டா எலிபென்ட் கேர் திறந்து உங்களுக்கு தரப்படும் இதெல்லாம் ஏன் நடக்குது டிஎம்கே